அடியாத்தாடி இளம் மனசு ஒன்று ரெக்க கட்டி பறக்குது சரிதானா? ஆஹா, மனசு அப்படி இருக்குது, வாசம் இருக்குது. ஆத்தா வரைகிற ஆத்தா.
ம்.
என்ன அது இன்னைக்கு மீனா செஞ்சீங்க?
ஆமாம்.
அடியாத்தி இ ஓ வறுவலா?
ம். ம்.
என்னது ஒரே சஸ்பென்ஸாக இருக்குது இன்னைக்கு.
ஆ. ம்.
ஆ? கடலோர கவிதை பாட்டு பாடுறது மீனை கொண்டு வந்து இறக்கிட்டீங்களே.
ம்.
அட்டா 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 அட்டாடா. அக்கா பின்னிட்டீங்கக்கா, நீங்கள் பின்னிட்டீங்க.
ம். ம்.
என்ன மீனுக்கு அது?
ஊளி மீன்.
ஊளி மீனா?
ம்.
அது பெருசாக இருக்குமே அந்த மீனா?
ம்.
ஐ,
கடலோர கவிதையில் சத்யராஜ் பிடிப்பார்ல.
அது ஊளி மீனுங்களா?
ஆமாம். நீங்கள் பாட்டு பாடினீங்க, நான் டைலாக் சொல்லிட்டேன்.
இல்லையே, அது ஊளி மீன் மாதிரி.
அது மீன் காமிப்பாங்கள்ல, அதுதான்.
ஆமாம், அது என்ன மீன் எனக்கு தெரியலைங்கக்கா.
ம்.
இருந்தாலும் இன்றைக்கி நீங்கள் நல்லா பண்ணிருக்கீங்கக்கா. வாசம் சும்மா செமையாக இருக்குது.
ம்.
குழம்பு மீன் செம்ம சைஸ் இருக்குக்கா. மீன் அப்படியே தலை தலைன்னு வச்சுருக்கீங்க போல் குழம்பு இன்றைக்கி.
ம்.
ஆ, மண் சட்டியில் வச்சு பட்டை கிளப்பிட்டீங்க போல் தெரியுது.
ம். ம்.
ம், செம செம செமக்கா. ஆ, ஊற்றுங்க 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 ஊற்றுங்க. அது அந்த குழம்பு வந்து மீன் குழம்பு வந்து நல்லா சலசலன்னு ஊற்றி சாப்பிடணும்.
ம். ம்.
அப்போ தான் அந்த டேஸ்ட் அப்படியே உள்ளுக்குள்ளே அப்படியே இறங்கும்.
ம். ம்.
ம், சூப்பர் சூப்பர்க்கா, செமையாக பண்ணியிருக்கீங்க.
ம். ம். ம்.
வறுவல்க்கா எது நம்ம நம்ம ஓன் மசாலாவா?
ம். ம்.
மசாலா தானே, நம்ம கடை மசாலா யூஸ் பண்ணுறது கிடையாது,
ம்ஹும். நமக்கு அது பிடிக்காது.
நம்ம சொந்த மசாலா.
ம்.
சூப்பர் சூப்பர் சூப்பர்க்கா, நல்லா இருக்கா, செம்மையாக இருக்கா, ரொம்ப சூப்பராக இருக்கு. நைட்டுக்கு தான் தருவீங்களா? அவ்வளோதானா?
அவ்வளோ நைட்டில்.
ஆளுக்கு ரெண்டு பீஸ் தானா?
ம்.
ஓகேக்கா, பரவாயில்லக்கா, சூப்பர்.
ம்.